பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வருகிறார்கள். நீங்கள் எல்லாம் நன்றாக அறிவீர்கள். குறிப்பாக நம்முடைய மகளிருக்கெல்லாம் மகளிர் உரிமை தொகை மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த மாதத்திலிருந்து யாருக்கெல்லாம் கிடைக்காம இருக்கோ அவர்களெல்லாம் மனு செய்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நம்முடைய மாண்பு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் அவர்களெல்லாம் கிடைக்காதவர்களெல்லாம் மனு செய்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அது மட்டும் இல்லை, படிக்கிற பிள்ளைங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்கறது, படிக்கிற தம்பிகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறது, இதெல்லாம் அந்த ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக அந்த பட்டா கிடைக்காதவங்க நம்ம ஊர்ல இருக்கிறவங்களுக்கு மேக்சிமம் கொடுத்தா, அமைச்சர் இருக்கிற இந்த ஊர்ல ஊர் பகுதியாக இருந்தாலும், அந்த வடக்கு சமத்துவபுரமாக இருந்தாலும், வடக்கு தெருவாக இருந்தாலும் என்ன பிரச்சனை இருக்கோ அதை கொண்டு வந்து நிறைவேற்றி முழுமையாக நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களும், நம்முடைய ஊராட்சி மன்றத்துடைய பெருந்தலைவர் தம்பி KND Shankar அவர்களும், மாவட்ட கவுன்சிலர் தம்பி ராஜரத்னம் அவர்களும், நம்முடைய ஊர்ல இருக்கக்கூடிய ஆதி திராவிடர் குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய கிளைக்கழக செயலாளர்கள், பிரதிநிதிகள், துணை செயலாளர், பொருளாளர்கள், சமத்துவபுரத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய கிளைக்கழக நிர்வாகிகள் அத்தனை பேரும் நம்முடைய மக்களுக்கு என்னென்ன இன்னும் கிடைக்காம இருக்கோ, ஒரு அமைச்சர் இருந்து இந்த ஊர்ல இது கிடைக்கலன்னு நீங்க சொல்லவே கூடாது. இங்க திருவள்ளுவர் ரோடு பாலத்தை நம்ம தான் கட்டி கொடுத்துருக்கோம். அங்க ஆதனூர்ல பாலம் கட்டி கொடுத்துருக்கோம். இங்க மேற்கு பகுதியில பட்டா, இலவச வீட்டு பட்டா எல்லாரும் கொடுத்துருக்கோம். பள்ளிக்கூடத்தை கழுவூரில் இருக்கக்கூடிய மேல்நிலை பள்ளி தரம் உயர்த்திருக்கோம். ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்து கொடுத்துருக்குறோம். குடிநீர் பிரச்சனை தீர்த்திருக்கிறோம். அந்த நம்முடைய ஆதிதிராவிட பகுதிக்கு இங்கே போகக்கூடிய நீண்ட காலமாக இல்லாமல் இருந்த இந்த ரோடை அகலப்படுத்தி கொடுத்துருக்கோம். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய பணிகள் நம்ம ஊரில் செஞ்சிருக்கோம். இன்னும் என்ன செய்யாம இருக்கிறதுன்னு சொன்னீங்கன்னா நம்முடைய ஆட்சி இருக்கிற இந்த காலத்துல அடுத்த வரப்போற 2026லயும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் தான் வரப்போறாரு. ஆனால் நம்ம இந்த ஊர்ல அரிநாச்சியிலும் சரி, கழுதூர்லயும் சரி, சமத்துவபுரம் மற்ற பகுதிகளில் இன்னும் என்ன குறைகள் இருக்கோ அதை எல்லாம் நிறைவேற்றணும். மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதுதான் நம்முடைய முக்கிய நோக்கமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஊராட்சி மன்ற தலைவரும் மாவட்ட கவுன்சிலரும் சேர்மன் இந்த ஊருக்கு எல்லா ஊருக்கும் இருக்கிறத விட 20 கோடி ரூபாய் இந்த ஆட்சியில இந்த ஊருக்கு பணி செஞ்சிருக்காங்கிறத நான் பெருமையா சொல்லிக்கிறேன். இந்த ஊர்ல மட்டும் 20 கோடி ரூபாய்க்கு வேலை செஞ்சு கொடுத்துருக்கோம். இன்னும் என்ன விடுபட்டு இருக்கு? சிமெண்ட் ரோடு விடுபட்டு இருக்கா? தண்ணி இல்லாம இருக்கா? ஆர்ஓ வாட்டர் இல்லாம இருக்கு? இதெல்லாம் என்னன்னு நம்ம கவுன்சிலரும் மாவட்ட கவுன்சிலரும் சேர்மனும் லிஸ்ட் எடுத்து கொடுத்தா அதையெல்லாம் நிறைவேற்றுகிற நேரத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு நம்ம கட்சிக்காரங்க எல்லாம் நம்ம சொந்தக்காரங்க, அண்ணன், மாமா, மச்சான், நம்ம தங்கச்சிங்க தான் எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. நான் பெரம்பலூர்ல ராஜா அமைச்சருடைய மனைவிக்கு இன்னைக்கு நினைவு நாள். அதனால தான் நிகழ்ச்சி கள்ளக்குறிச்சி முடிச்சு நான் நேராக போயிட்டு தான் உங்களை பார்த்து தான் திரும்பி வந்தேன். மீண்டும் ஒரு முறை உங்களை எல்லாம் சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.